நான் கூட நீங்கள் இதை மறந்துருப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் அவ்வளோ பேர் கரெக்டாக ஞாபகம் வச்சு சொல்லியிருந்தீங்க. Kasbena signature chicken செம்ம டேஸ்டியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது பண்ணுறதுக்கு ஒரு ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் ஒரு சில மசாலா போட்டு நம்ம மேரினேட் பண்ணி வைக்கணும். ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு வெள்ளைப்பூண்டு எடுத்து இந்த மாதிரி ஃபைன் சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு சாய் ஜீரா, பட்டை கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருந்த இஞ்சி வெள்ளைப்பூடு இருந்தது இல்லையா, அதை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பேஸ்ட்டாக சேர்க்காதீங்க, இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அண்ட் ஒரு மூணு பல்லாரி வெங்காயத்தை நல்லா ஃபைன் சாப் பண்ணிட்டு இந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அண்ட் இந்த டைமில் தக்காளி பேஸ்ட்டு சேர்க்கணும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துகிட்டு நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம், இல்லைனா ஃபைன் சாப் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். என்கிட்ட அந்த அன்னைக்கு தக்காளி இல்லை அப்படின்றனால நான் இந்த தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துருந்தேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் தனியா பவுடர், கால் டீஸ்பூன் கரம் மசாலா அண்ட் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஆல்ரெடி சிக்கன் மரினேட் பண்ணும்போது நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கவனிச்சு சேர்த்துக்கோங்க. அண்ட் இந்த டைமில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் தக்காளி ரெடிமேட் பேஸ்ட்டு சேர்த்தேன் அப்படின்றனால எனக்கு தண்ணி தேவைப்பட்டது. நீங்கள் தக்காளியை அரைச்சி சேர்க்குறீங்க அப்படின்னா தண்ணி தேவைப்படாது. அண்ட் இந்த டைமில் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வேகட்டும். இன்னொரு பக்கம் கடாயில் கொஞ்சமாக பட்டர் அண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கன் இருந்தது இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி எடுக்கணும். நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. சிக்கன் ஒரு அரைவாசி பதம் வெந்து வரணும். அது வேகிறதுக்குள்ள ஒரு பெரிய குடமிளகா எடுத்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சிக்கன் கரெக்டாக பாதி அளவுக்கு வெந்து வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சிருந்த குடமிளகா சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரெகனோ சேர்த்துக்கணும். இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சூப்பரான ஃப்ளேவர் இருக்கும். இப்போ இதை கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிருங்க. அதுக்கடையில் நம்ம குக்கரில் வேக வச்சது பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. நல்ல ஒரு மத்து வச்சு இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மசிச்சுட்டு சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் இன்னுமே செம்மையாக இருக்கும். இப்போ இவனை அப்படியே தூக்கி நம்ம சிக்கனோட தலையில கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு சிக்கனை வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து வேக வச்சிருக்கலாமே குக்கரில் அப்படின்னு நினைப்பீங்க. பட் இந்த மாதிரி பண்ணும்போது தான் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கலந்து விட்டு ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி ஒரே டீஸ்பூன் அளவுக்கு சீனி கூடவே கசூரி மேத்தி வந்து சேர்த்துக்கோங்க. சீனி சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம கலர்ஃபுல்லாக ரெடியாக இருக்கும். இது வெரைட்டி ரைஸ் அண்ட் எல்லா வகையான டிஃபன் ஐட்டம்ஸ் கூட சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.